வணக்கம். புலி தங்கிய குகை Nool Veli. காவற்பெண்டு சங்ககால பெண்பால் புலவர்களுள் ஒருவர். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் என்பர். இதில் சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் காவற்பெண்டு. கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் என தொடங்கும் பாடலை பாடியுள்ளார். இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. இதில் காவற்பெண்டு பாடிய பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் புறநானூறு. புறநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. இந்நூல் பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குகிறது. இந்நூலில் 86ஆம் பாடல் சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் இங்கு தரப்பட்டுள்ளது. இதில் பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் புறநானூறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.